இதான்டா வீடு.
ஆமாண்ணா.
வர சொல்கிறா.
தோரணா. ஹலோ பவி.
அதுக்குள்ள கால் பண்ணிட்ட?
ஏ நான் கீழே தான் நிற்கிறேன்.
அதுக்குள்ள வந்துட்டியா?
ஆமாண்டி கீழே தான் நிற்கிறேன், சீக்கிரம் வா.
ம்
வராண்ணா.
ம் ஏய் இந்தாடா, இதை போட்டுக்கடா.
அண்ணா வேணாண்ணா.
ஏய் போடுறா, அதான்டா கரெக்டாக இருக்கும்.
அண்ணா பயமாக இருக்குண்ணா.
ஏய்
அண்ணா
போடுறா, இதான்டா சேஃப்டி.
அண்ணா அண்ணா ம் வேணாம் அண்ணா.
புடுறா, போடுறா போடுறான்னா இதையே பிக்க முடியல உன்னால், என்னத்தை பிக்க போறியோ.
உள்ள வா. சீக்கிரம் கொடுத்துட்டு போ.
சீக்கிரம் கொடுண்ணா எப்படி கொடுப்பேன்? அதுக்குன்னு ஒரு ஃபீல் வர வேணாம்.
மேலே எல்லாரும் இருக்காங்க.
ஏய் குடு குடுன்னா எப்படி கொடுக்க சொல்கிற? அதுக்குன்னு ஒரு ஃபீல் வேணாம்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அப்பெல்லாம் இருக்காரு.
அதுக்குன்னு அவருக்கு அடி கொடுக்க முடியும், அதுக்குன்னு ஒரு மூடு வரணும்ல.
ஏய் எல்லாரும் இருக்காங்க, நீ போ.
டேய் நீ வேறடா, நானே சரக்கு வச்சிருந்தேன் வினோத்து பையன் லவரை பார்க்கணும்னு இங்கே வலிச்சுன்னு வந்து ரோட்டில் நின்றுக்கிறேன்டா.
ஏய் குடு குடுன்னு டென்ஷன் பண்ணாதடி.
மாமா அவளை பார்த்துனுங்கிறேன்.
ஏய் எல்லாரும் இருக்காங்க, நீ குத்து சீக்கிரம் போறியா?
அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்கிற?
ஐயோ இல்லை, சீக்கிரம் போ, நீ போ. இப்போ ஹாப்பியா? போ.
என்ன வினோத்து மஜா பண்ணுற போல இது. ஆ ஓகேவா, போகலாமா? வா.
அண்ணா இருண்ணா.
என்னடா?
ஏய் என்னடா திரும்ப கால் பண்ணிருக்க?
ஏ மறுபடியும் வாடி.
ஏய் அவளை ஏன்டா திருப்பி கூப்பிடுற?
ஏய் நீ கிஸ் பண்ணும் போது எனக்கு ஃபீலே ஆகலடி, மறுபடியும் வா.
ஏய் அதெல்லாம் முடியாது, வீட்டில் அப்பாலாம் இருக்காங்க.
ஏய் வான்னு சொல்கிறேன்ல.
ஏய் என்ன விளையாடுறியா?
ஏய் ஒரு வாட்டி வாடி, என்னடி ஓவரா பண்ணுற?
அதெல்லாம் வர முடியாது. ஏய் ஏன்டா?
ஏ பவி ப்ளீஸ் பவி, ஓவரா பண்ணுற,
அப்பாலாம் இருக்காங்க, அதெல்லாம் வர முடியாது. சரி வெயிட் பண்ணு, வரேன்.
சீக்கிரம் வா.
ஏய் என்னடா இப்போதானே கொடுத்தேன்,
நீ பாட்டு கொடுத்துட்டு போயிட்ட, எனக்கு தான் மூடே வரலன்னு சொன்னேன்ல.
எத்தனை வாட்டி கொடுக்குறது? மேலே ஆள் இருக்காங்க.
இப்போ தான் எனக்கு ஃபீல் ஆகுது, இப்போ தான் என்னால் தர முடியும்.
நீ போ.
ஓகேயா?
ம்
யோ வேணே, உன் பொண்டாட்டியா தப் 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 தப். உன் பொண்ணை சூப்பராக வளர்த்துக்கிற, அருமையான பொண்ணு.
வரமாட்டேன்னு நினச்சேன், பரவாயில்லையே.
ஏன்டி எப்பவுமே டென்ஷன் பண்ணுற மாதிரி பேசுகிற?
ஆமாம், நான் தான் டென்ஷன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியுமா? கேட்டால் தானே புரியும். சொல்கிறதுக்கு முன்னாடி நீ டென்ஷனாக என்னையும் டென்ஷன் பண்ணுற.
சரி இப்போ என்ன சொல்ல வர?
இன்னும் கோவமா?
கோவம் போகிற மாதிரியா பேசுகிற? பைத்தியம் மாதிரி பண்ணுற?
சரி சாரி, ஆனால் தப்பு என் மேலே இல்லை. சரி சொல்லு, எங்கள் அப்பாவுக்கு என்ன பதில் சொல்ல போற? நான் வேணா எங்கள் அப்பா கிட்ட பேசவா?
ச்சே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். உங்கள் அப்பா அவ்வளோ பேசினார்ல, அவரை நோஸ் கட் பண்ணுற மாதிரி பதில் கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா சில ப்ராப்ளம்ஸ்லாம் வரதான் செய்யும். அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். காசு தானே, நான் பார்த்துக்கிறேன்.
காசு தானவா? அவ்வளோ ஈஸியாக சொல்கிற? அப்படி என்ன வேலை பார்க்குற?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம். உனக்கு உங்கள் அப்பா ஓகே சொல்ல வைக்கணும், அவ்வளோதானே.
அதுக்கு நீ என்ன பண்ணாலும் கேட்காம இருக்கணுமா? இவ்வளோ காசு ரெடி பண்ணுற அளவுக்கு சார் அப்படி என்ன வேலை பார்க்குறீங்க?
உனக்கு எதுக்கிட்டே அதெல்லாம்? என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நீ கிளம்பு. ஏ நான் வந்துட்டேன்டி, நீ வெளியே வா. என்ன வர சொல்லியிருந்த?
பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான்.
எவ்வளோ நாள் இல்லாமல் நான் இப்போ
எதுவாக இருந்தாலும் உள்ளே போய் பேசலாம் வரியா?
யார் வீடு?
எங்கள் மாமா வீடு தான், நீ வா.
சாரி.
எதுக்கு?
இல்லை, சொல்லணும்னு தோணுச்சு அதான். சரி, இப்போ எதுக்கு என்ன வர சொன்ன?
உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சா அதான் வர சொன்னேன்.
இத்தனை நாள் இல்லாமல் இப்போ மட்டும் என்ன?
இப்போன்னு இல்லை, எப்பயுமே உன்னை நினச்சிட்டு தான் இருப்பேன்.
என்ன சொல்கிற?
என்னால் தானே உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை. நீ எது பண்ணாலும் எனக்காக தானே பண்ண. நான் உன் லைஃப்பில் வராமல் இருந்திருந்தா உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காதுல்ல. உன்னை மாதிரிலாம் லைஃப்பில் எனக்கு யாருமே கிடைக்க மாட்டாங்க. உன்னை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு எனக்கு தோணிட்டே இருக்கும்.
சரி, இப்போ இங்கே என்ன பண்ணுற?
அதுவா, ஒரு இன்டர்வியூக்காக வந்தேன்.
ஓ சரி சரி.
ஆமாம், நான் கேட்டதுக்கு எதுவுமே சொல்லலை.
என்ன சொல்கிறதுன்னு தெரில பவி. தப்பு என் மேலே தான். நான் சொன்னதை ஒழுங்காக என்னால் செஞ்சு முடிக்க முடியல. நான் உனக்காக தான் எல்லாத்தையும் பண்ணேன், இப்போவும் உனக்காக தான் எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால்
ஆனால்
எனக்கு நீ வேணும் பவி, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. ஆனால் அதுக்கு என்ன பண்ணணுன்னு தான் எனக்கு தெரில.
இங்கே பார், நம்ம ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கு. ஆனால் நம்ம ரெண்டு பேரும் ஏன் விலகி இருக்கணும்?
சரி, உங்கள் அப்பாவுக்கு நான் பதில் சொல்லுவேன்.
அப்பாவுக்கு
சரி, நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லு. உங்கள் அப்பாவுக்கு நான் பதில் சொல்ல போகிறேன்?
இப்போ இங்கே என்ன நடந்துச்சோ அதை அப்படியே சொல்ல வேண்டியதான்.
அடிப்பாய்.
இல்லைடா, எங்கள் அப்பா மேலே எனக்கு ரொம்ப மரியாதை இருக்குது. ஆனால் அதை விட நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன். அவ்வளோ ஈஸியாலாம் உன்னை மறக்க முடியாதுடா. உன் வீட்டை நீ பார்த்துக்கோ, என் வீட்டை நான் சமாளிச்சுக்கிறேன். கோ வித் ஃப்ளோ தான்.
ம்,
ம். ஏய், அப்பா தான் கால் பண்ணுறாரு.
யார்? பேசு பேசு.
ஹலோ ஹலோ பவி, காலையிலிருந்தே ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன், நாட் ரீச்சபிள்னு வருது.
ஹலோ,
என்னம்மா ஆச்சு? என்ன பதிலே கொடுக்க மாட்டேங்கிற? என்ன பண்ணுற பவி?